கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, நீ செய்வது எல்லாம் வாய்க்கும். இது வரைக்கும் நீங்கள் செய்தது வாய்க்கலைன்னா, நடக்கலைன்னா இனி நடக்க போகுது. நீங்கள் என்ன செய்தாலும் கர்த்தர் அதை வாய்க்க பண்ணுவார். வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் முதல் அதிகாரம் மூணாம் வசனம், அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும். யார் செய்வதெல்லாம் வாய்க்கும்? வேதத்தை தியானிக்கிற மனுஷன். என் அன்பு தெய்வ பிள்ளையே, நீங்கள் வேதத்தை மட்டும் தியானிங்க, நீங்கள் செய்கிறதெல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவா. என்னால் நான் செய்கிறது வாய்க்க முடியாது. ஆனால் நீதிமொழிகள் இருபது இருபத்தி நாலு, கர்த்தராலே அவனுடைய நடைகள் எல்லாம் வாய்க்கும். கர்த்தராலே நீங்கள் செய்கிற எல்லா காரியமும் நல்லபடியாக நடக்கும். பிரியமான தெய்வ பிள்ளைகளை, இதுவரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் ஃபெயிலியர், தோல்விகள் இருந்துச்சுன்னா அதை எல்லாவற்றையும் கர்த்தர் நல்லபடியாக வாய்க்க பண்ண போகிறார். ஒரு பிஸ்னஸ்மேன் அவர்களோடு கூட பேசுவதற்கு, அவர்களோடு கூட உட்காந்து சாப்பிடுவதற்கு ஒரு தருணத்தை கர்த்தர் கொடுத்தார். அவர் சொன்னார், உங்கள் கூட உட்காந்து சாப்பிட்றதுல ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி. அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், உங்களுடைய பிஸ்னஸ் அனுபவத்தை எனக்கு சொல்ல முடியுமா? அவர் சொன்னார், நான் நல்லா பிஸ்னஸ் பண்ணேன், நல்லா செல்வம் செழிப்பெல்லாம் இருந்துச்சு. ஆனால் எல்லாவற்றிலும் தோல்விகளும் ஏமாற்றங்களும் வேதனைகளையும் நான் அனுபவித்தேன். ஆண்டவர் ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஆலயத்துக்கு போவேன், தசமபாகம் கரெக்டாக கொடுப்பேன். ஆனால் என் வழிகள் பொல்லாதவைகளாக இருந்தது. கடைசி ஒரு காலகட்டத்தில் எல்லாவற்றையும் இழந்து அவமானத்தின் சின்னமாக நான் காட்சி அளித்தேன்.
அப்போ நான் இயேசுவை சொந்த இரட்சகராக இயேசுவை ஏற்றுக்கொண்டேன். வேதத்தை தியானிக்க ஆரம்பித்தேன். ஒரு நாள் சங்கீதம் முதல் சங்கீதத்தை படித்தேன். ஒரு முறை, ரெண்டு முறை, பத்து முறை, பதினஞ்சு முறை இல்லை, நூற்றுக்கு மேற்பட்ட முறை கண்ணீரோடு கண்ணீரோடு, ஆண்டவரே நான் துன்மார்க்கனுடைய ஆலோசனை நடக்க மாட்டேன், பாவிகளுடைய வழியில் நிற்க மாட்டேன், பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்கார மாட்டேன், உடைய வேதத்தில் தியானமாக இருப்பேன். ஒரே ஒரு ஜெபம், ஒரே ஒரு ஜெபம், நான் செய்கிறதெல்லாம் வாய்க்க பண்ணும். அவர் சொன்னார். அதுக்கப்புறம் நான் என்னென்னலாம் செய்தனோ அத்தனையும் கர்த்தர் என் கூட இருந்து என்னை வாய்க்க பண்ணினான். என் அன்புக்குரியவர்களே, எத்தனை பேர் நம்புறீங்க கர்த்தர் உங்கள் கூட தான் இருக்கிறார்? உங்கள் கூட தான் கர்த்தர் இருக்கிறார், அதில் மாற்றமே இல்லை. கர்த்தர் உங்கள் கூட இருந்தால் உங்களுடைய காரியம் எல்லாம் வாய்க்கும். ஆதியாகமத்தின் புத்தகம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் ரெண்டு மூணு வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அந்த அதிகாரத்தை ஃபுல்லாக நீங்கள் வாசித்து பாருங்கள். யோசேப்புங்கிற பிள்ளையாண்டான், யோசேப்புங்கிற தெய்வ மனிதன் கூட பிறந்த தன்னுடைய சகோதரர்களால் விற்கப்படுகிறான். அந்த யோசேப்பை எகிப்து தேசத்தில் கொண்டு வந்து அவனை விற்கிறார்கள். அப்பொழுதுதான் எகிப்தில் போத்திபாருடைய போத்திபார் என்கிற மனிதன் அவனை வாங்குகிறான். அவன் செய்வதையெல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணினான். காரணம் என்ன தெரியுமா? மூணாம் வசனம் சொல்லுகிற கர்த்தர் அவனோடு கூட இருந்தார், அவன் செய்வதை எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணினான். உங்க கூட கர்த்தர் இருப்பார், நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். செபிக்கலாமா? தகப்பனே தகப்பனே, இவர்கள் செய்கிற காரியத்தை எல்லாம் வாய்க்க பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்கள் நிச்சயமாய் உங்களை தொடரும்.